Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். ஆட்சியாளர்கள் மக்கள் நலனுக்காகவும் மக்கள் முன்னேற்றத்திற்காகவும் புதிய திட்டங்களை கொண்டு வருவார்கள் என்பது கடந்த கால வரலாறு. ஆனால் நிகழ்காலத்தில் அதுபோல மக்கள் நலனுக்காக கொண்டு வரும் திட்டங்களை விடவும் ஆட்சியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் தங்கள் நலனுக்கான திட்டங்களை கொண்டு வருவதிலேயே ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் புதிதாக இப்போது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகரத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணி. ஒவ்வொரு நகராட்சியிலும் புதிய பேருந்து நிலையங்களை அமைப்பது நகரத்தின் மேம்பாட்டுக்குத்தான் என வெளிப்படையாக நமக்கு தெரிந்தாலும் அதில் பல உள்நோக்கங்கள் உள்ளன. அந்த வகையில் ராசிபுரம் நகராட்சிக்கான புதிய பேருந்து நிலையம் அமைப்பது முழுக்க முழுக்க ஆட்சியாளர்களின் உள்நோக்கத்தோடு தான் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இங்கு மக்கள் நலன் இரண்டாவது பட்சமாகத்தான் பார்க்கப்படுகிறது என்கிறார்கள் ராசிபுரம் நகரத்தைச் சேர்ந்த பொதுமக்கள். ராசிபுரம் நகராட்சி பேருந்து நிலையம் அமைப்பதின் பின்னணியில் யார் இருக்கிறார், என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி விசாரித்தோம். சேலம் நகரத்தில் உள்ள கொண்டலாம்பட்டி நியூ ஃபேர்லாண்ட்ஸ் என்ற பகுதியில் வசித்து வரும் திரு ராமசாமி ரெட்டியார் என்பவரின் மகன் பாஸ்கர் என்பவர் தனக்கு சொந்தமான ஏழு ஏக்கர் பரப்பளவுள்ள நிலத்தை ராசிபுரம் நகராட்சிக்கு தானமாக கொடுத்து அந்த இடத்தில் பேருந்து நிலையம் அமைக்க ஏற்பாடுகளை செய்து வருகிறார். இவர் ரெட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர். இப்போது நகர வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கும் அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கு இவர் உறவினர் என்று சொல்லப்படுகிறது. உறவினரோ இல்லையோ அது பற்றி கவலை இல்லை. ஆனால் இருவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அந்த வகையில் இருவருக்குள்ளும் ஒரு நெருக்கமான உறவு இருப்பதாகவே தெரிகிறது. அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலேயே ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வருவதாக அங்குள்ள மக்கள் குறிப்பிடுகிறார்கள். அதில் என்ன சிக்கல் என்று பார்த்தால், ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சற்றேறக்குறைய எட்டு கிலோமீட்டர் தொலைவில் எந்த வகையிலும் போக்குவரத்து வசதியே இல்லாத ஓரிடத்தில் புதிய பேருந்து நிலையத்தை அமைக்கின்றார்கள். ராசிபுரம் நகரம் என்பது ஈரோடு ஆத்தூர் மாநில நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஒரு நகரம். சேலம் கரூர் தேசிய நெடுஞ்சாலையின் இடது பக்கம் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஊரிலிருந்து நேரடியாக போக்குவரத்து வசதி உள்ள ஊர் என்று பார்த்தால் ஆத்தூர், திருச்செங்கோடு, ஈரோடு, சேலம் இந்த ஊருக்கு செல்லக்கூடிய ஏதாவது ஒரு சாலையில் புதிய பேருந்து நிலையத்தை அமைத்திருந்தால் மக்கள் அதை வரவேற்றிருப்பார்கள். ஆனால் இது எதிலுமே தொடர்பில்லாமல் ராசிபுரத்திலிருந்து ஈரோடு செல்லும் புறவழிச்சாலையில் ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு அந்த பக்கம் இன்னும் ஒரு கிலோமீட்டர் தனித்த காட்டுப்பகுதிக்குள் சென்ற ஓர் இடத்தில் இந்த பேருந்து நிலையத்தை அமைக்க அவர் இடம் கொடுத்திருக்கிறார். இந்த பாஸ்கர் என்பவர் முழுக்க முழுக்க ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்து வரக்கூடியவர். சேலம் உள்ளிட்ட பல நகரங்களில் படையப்பா நகர் என்ற பெயரில் நிலங்களை வாங்கி விற்பனை செய்து வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இவர் ராசிபுரம் பகுதியில் நூற்று நாற்பது ஏக்கர் நிலத்தை விலைக்கு வாங்கி போட்டிருந்திருக்கிறார். அந்த இடம் நகரத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒதுக்குப்புறமான இடத்தில் இருக்கிறது. அந்த இடத்தை மேம்படுத்துவதற்காக ஏழு புள்ளி மூணு ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுத்து அந்த இடத்தில் பேருந்து நிலையம் கொண்டு வருவதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார். இந்த அடிப்படையிலேயே பேருந்து நிலையத்தை அங்கே கொண்டு போகும்போது சுற்றுப்பகுதியில் இருக்கும் அவருடைய நிலம் மேம்படும், நிலத்தினுடைய லாபம் அதிகமாக விற்பனை செய்ய முடியும் என்ற நோக்கத்தில் இதை செய்திருக்கிறார் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் வெகுவாக பங்கும் பிரித்து கொடுத்திருக்கிறார். அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், நகர்மன்ற தலைவர் என ஒவ்வொருவருக்கும் பத்து ஏக்கர் முதல் ஒரு ஏக்கர் நிலம் வரை ஒவ்வொருவருக்கும் பிரித்து கொடுப்பதாகவும் பேசப்படுகிறது. இந்த லாப நோக்கத்திற்காகத்தான் ராசிபுரம் நகரத்திலிருந்து இந்த பேருந்து நிலையத்தை மாற்ற முயற்சி செய்கிறார்கள் என்று திமுகவின் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சியினருமே இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கோரி கடந்த வாரம் நடந்த கடையடைப்பில் நூறு சதவீதம் கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருந்தன. அதன் பிறகும் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் திட்டத்தை கைவிட உண்ணாவிரதம் இருக்க அனைத்து கட்சியினர் அனுமதி கேட்டுள்ளனர். காவல்துறை சார்பில் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்றத்தை அணுகி அனுமதி பெற்று நேற்று முன்தினம், அதாவது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி ராசிபுரம் நகரத்தில் ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை நடத்தியிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முன்னாள் அதிமுக நகர்மன்ற தலைவரான பாலசுப்ரமணியம்.
நான் நகரமன்ற தலைவராக ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினாறு வரையும் ஐந்தாண்டுகளாக நான் பொறுப்பு வகித்தேன். அன்னைக்கு வந்து ராசிபுரம் பஸ் ஸ்டாண்டு மாற்றலாமா அப்படின்னு வந்து ஒரு அரசிடம் வந்து ஒரு கேள்வி வந்தது. அதே மாதிரி நகரத்தை விரிவாக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி வந்தது. அப்போ நாங்கள் வந்து நகராட்சியில் நாங்கள் வந்து ராசிபுரம் பஸ் நிலையம் இப்போ தான் வந்து மாறி கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்குது ஊர். இந்த நேரத்தை எதுவும் மாற்றுறதுக்கு வாய்ப்பு கால சூழ்நிலை கிடையாது. இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்த பின்பு அதை முடிவு எடுத்துக்கலாம்னு சொல்லி நாங்கள் ப்ரொப்போஸ் அதை கேன்சல் பண்ணிட்டோம். அதே மாதிரி நகர எல்லை விரிவாக்கம் திட்டத்தில் வந்து கவுண்டம்பாளையம், மேட்டுக்காடு, கட்னாச்சிப்பட்டி, முத்துக்கால்பட்டி இந்த கிராமம்லாம் சேர்க்கலாம் என்ற ஒரு கேள்வி வரும்போது அங்கிருந்து இந்த பஞ்சாயத்தோட வருவாய்களும் அங்கே வசிக்கிற மக்கள் தொகையும் கணக்கெடுத்து நம்ம ராசிபுரத்தில் மக்கள் தொகையும் வருவாயும் கணக்கெடுக்கும் போது அதை வந்து ஒரு சாத்தியம் இல்லை என்பது க காரணம் காட்டி அதை வந்து அதை அதை வந்து நாங்கள் தள்ளுபடி செய்து அரசுக்கு அனுப்பி வைத்தோம். இன்றைய இருக்கிற கால சூழ்நிலையில் வந்து மன்றத்தில் என்ன தீர்மானம் போட்டிருக்காங்கன்னா, போக்குவரத்து நெரிசலை காரணம் காட்டி பஸ் நிலையம் மாற்றப்படுகிறது.
அவங்க வந்து பஸ் நிலையம் பஸ் நிறுத்துவதற்கு இடம் போதவில்லை என்று இடம் மாற்றணும்னு அவங்க கேட்கல. அவங்க கொடுத்துருக்கிற கேள்வி, அவங்க கொடுத்துருக்கிற கேள்வி பதிலே தப்பு. ஆனால் போக்குவரத்து இடையூறாக இருந்தால் பஸ் ஸ்டாண்ட் மாற்றிடலாமா? அப்போ நான் நகரமன்ற தலைவர் இருக்கும்போது இரநூத்தி ஐம்பத்தெட்டு வண்டிகள் வந்து வந்துட்டு இயங்கிட்டு இருந்த வண்டி அந்த அந்த பஸ் ஸ்டாண்டு.
இயங்கிட்டு
அதுக்கப்புறம் கால சூழ்நிலை மாறி, கொரோனா மாறி, அப்புறம் இன்றைக்கி இருக்கிற இலவச பேருந்துகள் வந்து மகளிர் கொடுத்தது காலெல்லாம் போய் இன்றைய சூழ்நிலையில் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது வண்டி தான் இன்றைக்கி உள்ளே வந்துட்டு போகுது. அது நூற்றம்பது நூற்றி அறுபது வண்டி வந்துட்டு போகுதுன்னா அது சில நேரத்தில் வந்து வாரத்துக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வண்டி பதினாலு வண்டி என்ன பண்ணிங்கன்னா டைம் வந்து மதியம் நேரத்தில் வண்டி எடுக்கிறதில்ல, பஸ் ஸ்டாண்டில் நிறுத்திடுறாங்க. ஆனால் லோடு ஆகிறதில்ல, போயிட்டு வந்தால் டீசல் கூட கட்டுப்படி ஆகாது என்று பஸ்ஸு ஓட்டுவதில்லை. ஏதோ முகூர்த்த நாள் முக்கியமான நாள் மட்டும் ஓட்டுறாங்க, எதுவரை இல்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து போக்குவரத்து நெரிசல் காரணம் காட்டினா எந்த விதத்தினாலும் சொல்ல என்ன குறைய குறையதான் நிவர்த்தி பண்ணணும். போக்குவரத்து நெரிசலுக்கு எவ்வளோ திட்டம் ஏற்கனவே அப்போ ரெண்டு பைபாஸ் திட்டங்கள் இருக்குது. நம்ம இந்த நாமக்கல் ரோட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் ஒரு பைபாஸ் திட்டம் ஒன்று வந்து புறவழிச்சாலை நம்ம ஆட்டியாம்பட்டி பிரி ரோட்லேருந்து மேட்டுக்காடு வழியாக சென்று பட்டணம் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகும். அது ரோடு இருக்கிறது. அது அதுலேருந்து இப்போ அந்த அந்த ஒன் வே ரோட்டில் வந்தோம்னா ஏற்கனவே வந்து சாலை விரிவாக்கம் திட்டம் சொல்லி எம்படி ரோடு விட்டு அங்கே பிளாட் போட்டிருக்காங்க. அதோட சேலம் ரோடு ஜாயிண்ட் ஆகும். இது புறவழிச்சாலை இருக்கிறது. அது ரெண்டு. இன்னொரு ரோடு என்னென்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி அந்த ரோட்ல இருந்து இப்போ இருக்கிற பைபாஸுக்கு ஜாயின் பண்ணலாம். இந்த மூணு ரோடு ஜாயின் பண்ணாவே ஊர் வந்து பெருசாகும், ஊர் பெருசாகும், போக்குவரத்து நெரிசல்லாம் குறையும். இன்றைக்கி எல்லாம் எந்த காலேஜ் பஸ்ஸும் உள்ளே வரதில்லை. நாங்கள் இருக்கும்போது நான் ஒரு ஸ்கூலுக்கு ஒரு வண்டி தான் உள்ளார வரணும் அப்படின்னு காவல்துறையெல்லாம் கூப்பிட்டு அவங்களாம் பேசி அவங்கெல்லாம் அது வாங்கி பண்ணியிருக்காங்க. முதல்ல முத்தாயம்மன் வண்டியும் பாவை வண்டியும் எல்லாம் நிறைய உள்ள வரும், இப்பெல்லாம் வரதில்லை. பைபாஸ் ஓப்பன் ஆனதுலேருந்து வண்டி எல்லாமே அப்படி விட்டாச்சு. அதுக்கு முந்தைய ஒன் வேல தான் போயிட்டு இருந்தது.
நகரத்துக்குள்ள வராது.
அதனால் இப்போ எந்த வண்டியும் அது மாதிரி இல்லை. உள்ள லோக்கலில் இருக்கிற மாணவ மாணவிகளை ஏற்றுறதுக்கு மட்டும்தான் பள்ளிக்கு ஒரு வண்டி, அது மட்டும் தான் உள்ளே வந்துட்டு போகுது. போக்குவரத்து நெரிசல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. முகூர்த்த நாள் காலை பீக் டைமில் வந்து எல்லாமே கொஞ்சம் அது கொஞ்சம் இருக்க தான் செய்யும். காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் பீக் டைம் எல்லா ஊர்லையும் இருக்கும். அதனால் வந்து நகராட்சி ஆணையாளர் வந்து மக்கள் தேவையை அறிந்து அந்த குறைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். பேருந்து நிலையம் இந்த இடம் வந்து அரசு இடம் நிறைய இருக்கிறது, அரசு புறம்போக்கு இடங்கள் நிறைய இருக்கிறது. நாங்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டு அமைப்புகள் சார்பாக நாங்கள் இங்கிருந்து பேருந்து மாற்றக்கூடாது என்ற ஒற்றை கருத்தோடு நாங்கள் செயல்படுகின்றோம். சேந்தம் பிரிவு ரோட்டில் இடம் இருக்குது, சாந்தின் ரோட்டில் சைடில் பின்னாடி அங்கே இடம் இருக்குது, ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு ஏற்ற எஸ்ஆர் ஸ்கூல் பக்கத்தில் அங்கே இடம் இருக்குதுங்க. இந்த மாதிரி எண்ணற்ற அது மாதிரி திருவள்ளூர் காலேஜ் பக்கத்துலேயே என்ன இடம் இருக்குது. டைட்டில் பார்க்குன்னு இடம் இங்கே கொண்டு வாங்க. டைட்டில் பார்க் வேறு இடத்துக்கு கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட் இங்கே கொண்டு வாங்க. மக்கள் தேவையான அப்படி பண்ணால் அது மாதிரி செய்யலாம். நீங்கள் கேட்குறதாக சொல்லுகின்றோம். ஆனால் எங்களுடைய அனைத்து கட்சி சார்பும் கூட்டமைப்பு சார்பாகவும் பஸ் நிலையம் மாற்றக்கூடாது, பஸ் நிலையம் அங்கே தான் இயங்க வேண்டும், புறவழிச்சாலை மட்டும் அமைக்க வேண்டும் எங்களுடைய கோரிக்கை. அந்த தான செட்டில்மெண்ட் கொடுத்திருப்பது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஏழு ஏக்கர் மூணு சென்ட் படையப்பா பாஸ்கர் நகராசிபுரம் நகராட்சிக்கு பஸ் நிலையம் அமைப்பதற்கு மட்டும் இடம் கொடுக்கிறேன் என்று தான் அதில் வாசகம்.
வேற பயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாது,
அப்படி பயன்படுத்தலாம், நகராட்சி பயன்படுத்தலாம். பயன்படுத்தலாம் என்றால் அவர் மீண்டும் அவர் அவர் வழக்குக்கு செல்லுவார்.
கோர்ட்டுக்கு போவார்.
ஆ ஏன்னா அவருக்கு வந்து சுயலாபத்துக்காக கொடுத்துருக்காரு. மக்கள் வந்து கொதிப்படைந்து உள்ளார்கள். அது மக்களுடைய மனநிலையை புரிந்து நகராட்சி நிர்வாகம் செயல்பட வேண்டும் என்பது தாழ்மையான வேண்டுகோள் ஒன்று விடுகின்றேன்.
திமுக அரசின் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் ஜோதிபாஸ் அவர்கள் இதை பற்றி பேசும்போது,
கடந்த பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கடிதம் எழுதுறாங்க. மொட்டையா அதுல எந்த தகவல், அந்த கடிதத்துல வந்து எந்த தகவல் எந்த இடம் எதுவுமே குறிப்பிட கிடையாது. அது என்னன்னு கேட்ட போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, பார்வையில் கண்ட நகர்மன்ற தலைவர் அவர்களின் வேண்டுகோளின்படி ராசிபுரம் நகராட்சிக்கு தங்கள் பேருந்து நிலையம் அமைப்பதற்கு நிலம் மற்றும் அணுகு சாலை தானமாக வழங்க சம்மதம் தெரிவித்துள்ளபடி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து அறுபது அடி அகலமுள்ள அணுகு சாலை தொடங்கி நூத்தி இருபது அடி அகலமுள்ள மாநில நெடுஞ்சாலை முடிய உள்ள சாலை மற்றும் பேருந்து நிலைய தேவைக்காக ஏழு புள்ளி மூன்று ஏக்கரா நிலத்தினை பதிவு செய்து கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள சம்மதம் என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஆணையாளர் வந்து இந்த பாஸ்கர் கவர்மெண்ட்டுக்கு கடிதம் கொடுக்கிறார். இந்த கடிதத்துல கூட சம்பந்தப்பட்ட எது இடம் எதுன்னு சொல்லி குறிப்பிடவே கிடையாது. நகர்மன்ற தலைவர் தலைவருடைய கடிதம் சொல்லி சொல்றாங்களே ஒழிய அவர் கடிதத்தின் பேரில் மட்டுமே தான் அதை பதிவு செய்து கொடுத்துருக்காங்க ஒழிய நகர்மன்றத்தின் ஒப்புதலை பெறவே கிடையாது.
ஓ, மாமன்றத்தில் இதை பற்றி பேசிதான்
மாமன்றத்துல இந்த தகவல் முற்றிலும் மறுக்கப்பட்டிருக்குது, மறைக்கப்பட்டிருக்குது. நகர்மன்றத்துடைய ஒப்புதல் பெறாமையே ஆணையாளருக்கு கடிதம் கொடுக்குறாங்க. ஆணையாளரும் பத்திரம் பதிவு பண்ணி செய்யலாம் அப்படின்னு நகர்மன்றத்தில் ஒப்புதலை பெறாமையே பத்திரம் பதிவு பண்ணியிருக்காரு. அவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, எல்லா கோப்பும் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் சென்னையில் ரெடி ஆயிடுச்சு, என்ன கையெழுத்த நாங்க அனுப்பிச்சா நாங்க வந்து இங்க தீர்மானம் பண்ணி அனுப்பிச்சுன்னா அங்கெல்லாம் உடனே ஓகே பாஸ் ஆகி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரச்சனை வந்து மக்கள் மத்தியில் தெரிஞ்ச பின்னாடி வெளிவந்த பின்னாடி தான் இந்த புதிய பேருந்து நிலைய திட்டத்தை வந்து ராசிபுரம் நகர மக்கள் கோசம் திட்டம் உருவாக்கப்படல, படையப்பா நகர் பாஸ்கர் கோசம் திட்டம் உருவாக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி மக்கள் மத்தியில் தெரிஞ்ச பின்னாடி தான் இதற்கு மக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ராசிபுரம் வளர்ச்சிக்கான திட்டம் இல்லை, படையப்பா நகர் வளர்ச்சி கோசம் இந்த வேலையை செய்யறாங்க, செஞ்சிருக்காங்க. இதுல பின்னாடி இருக்கிற ஆதாயங்கள் அதெல்லாம் நான் அதை அதை பற்றியெல்லாம் இப்போ நாம பேச விரும்பல, மக்கள் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த விதமான இங்க அந்த படையப்பா நகருக்கு வந்து பஸ் பேருந்து போனா ராசிபுரம் நகரத்துடைய வியாபாரம் முற்றிலும் பாதிக்கப்படும். திமுக கூட்டணி கட்சி அத்தனையும் மதிமுக, கம்யூ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமுமுக, இப்படி எல்லா கூட்டணி கட்சியும் வந்து இந்த பிரச்சனையில வந்து எதிர்நிலை எடுத்திருக்கிறாங்க. அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ராசிபுரம் மக்கள் வந்து இப்போ வந்து எந்த ஒரு புதிய பேருந்து நிலையம் வேணும்னு கோரிக்கை வைக்கவே கிடையாது. அவர்களா பார்த்து திடீர்னுட்டு புதிய பேருந்து நிலையம் தீர்மானம் நிறைவேற்றுக்குன்னு ஒரு தகவல் கொடுத்தாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க. சேவை அமைப்புகள் நகர முக்கிய பிரமுகர்களுக்கு மட்டும் அழைப்பு கொடுத்தாங்களே ஒழிய கூட்டணி கட்சிகளுக்கோ எதிர்கட்சிகளுக்கோ எந்த அரசியல் இயக்கத்துக்குமே அவர்கள் தகவல் கொடுக்கவே கிடையாது. அப்பயே எங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல ஏதோ பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனை எங்களுக்கு தெரியல தெரியல சரி நான் பார்ப்போம், அமைதியா பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கு பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டு தான் தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆலோசனை கூட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, நகர்மன்ற தலைவர் கவிதா சங்கர் கவிதா சங்கர் இவர் மாநிலங்களவை உறுப்பினர் வந்து ராஜேஷ்குமார் அவர்கள் கலந்துட்டாங்க, ஆணையாளர் கலந்துட்டாங்க. அதுல வந்து ஆனால் நாங்கள் போகலிங்க, நாங்கள் எங்களுக்கு அழைப்பில்லாததால நாங்கள் போகல. இந்த இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி இருபத்தி நாலு பேர்த்துக்கு வந்து இருபத்தெட்டு பேர்த்துக்கு அழைப்பு கொடுத்து இந்த கடிதம் கொடுத்து கொடுத்துருக்காங்க. போனவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்ககிட்ட வந்து ராசிபுரம் நகராட்சி பஸ் ஸ்டாண்ட் வந்து ராசிபுரம் நகராட்சிக்கு நிதி இல்லை, அதனால நான் வந்து ஒரு இந்த இந்த திட்டத்துக்கு பேருந்து நிலைய திட்டத்துக்கு வந்து ஏழு புள்ளி மூணு ஏக்கரா தேவைப்படுது, யாராச்சும் வந்து நிலம் தானமாக கொடுத்தா நீங்கள் சொல்லுங்க, நாம அந்த இடத்துல பேருந்து நிலையம் நம்ம உருவாக்கலாம், கட்டலாம், அதுக்குண்டான வேலைகள் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுத்தா சொல்லியிருக்காங்க. அங்கே போனவங்க எல்லாருமே வந்து சரி பரவாயில்ல, இதை வந்து இருந்த பிரச்சனைகள் வந்து தீர்வு தான் இருக்குன்னு எல்லாருமே வந்து சரி நாங்கள் சொல்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வெளியில வந்து வந்துட்டாங்க. ஆனால் அது என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இங்க கூட்டம் நடந்துட்டு இருக்கிறப்பயே அங்க பத்திரப்பதிவு நடக்குது.
என்னைக்கு தேதி என்னங்குது?
அஞ்சாம் தேதி கூட்டம் நடக்குது, நாலாம் தேதி கூட்ட அறிவிப்பு கொடுக்குறாங்க. அஞ்சாம் தேதி கூட்டம் நடக்குது, அஞ்சாம் தேதி கூட்டம் நடக்கிறப்ப மூன்றரை மணிக்கே பத்திரப்பதிவு நடக்குது. எல்லா வேலைகளையும் திட்டமிட்டு செஞ்சுட்டு மக்கள் மத்தியிலிருந்து மறைக்கிறாங்க, மறைச்சிட்டாங்க. அந்த நிலம் அங்கெல்லாம் விற்பனை ஆகாம அப்படியே கிடக்குது. அது என்ன கேட்டா கிட்டத்தட்ட ராசிபுரம் எல்லையிலிருந்து எட்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கங்க, நெடுஞ்சாலையிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளுக்கு போகுதுங்க. எதிர்த்தப்ப ஏரி, ஆனப்பாளையம் ஏரி. இந்த இடம் நீண்ட நாளாக விற்காம விற்க விற்காம இருக்குது. இப்ப அவங்க வந்து நான் பேருந்து நிலையம் அங்க போனுச்சுன்னா அவருடைய நிலத்தினுடைய மதிப்புகள்லாம் கூடும், மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து அவர் தானமா கொடுக்குறாரு. வெறும் வந்து இருபத்தையாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கினாரு. இன்னைக்கு வந்து இந்த பேருந்து நிலையம் போகுதுன்னு சொல்லி ஒரு செய்தி வந்த உடனே நிலத்தினுடைய மதிப்பு ஆறு கோடி ரூபாய் சொல்றாங்க ஏக்கர்.
இப்படி உள்ளூர் அரசியல் கட்சியினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவருடைய கருத்துக்கும் எதிராக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இவர்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நூற்றி நாற்பது ஏக்கர் பரப்பளவுள்ள படையப்பா நகரின் உரிமையாளர் கொடுக்கும் சில ஏக்கர் நிலங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர், மாநில அமைச்சர் மற்றும் நகர்மன்ற தலைவர் போன்றவர்கள் செயல்படுகிறார்கள் என்பது கண்கூடாக தெரிகிறது.
மக்கள் விருப்பத்துக்கு எதிராக செயல்படும் யாரும் நீண்ட நாட்கள் நிம்மதியாக வாழ முடியாது என்பதை இவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.